ஹலோ மக்களே, welcome to கற்றது சமையல். நல்லா சமைப்போம், நல்லா சாப்பிடுவோம்.
ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம கற்றது சமையல் என்ன பார்க்க போகிறோன்னா, காராமணி கத்திரிக்காய் போட்டு ஒரு தொக்கு வைக்க போகிறோம். இது வந்து எல்லா டிஃபனுக்கும் சரி சாப்பாட்டுக்கும் அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்லாம். அருமையான ஒரு டிஷ் இது. இது எப்படி செய்ய போகிறது பார்ப்போம். இப்போ தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா, காராமணி நம்ம வந்து வேக வச்சு எடுத்துருக்குறோம். பாருங்கள், வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை வச்சுருக்குறோம். இப்போ நம்ம இதை எப்படி செய்ய போகிறோன்னு பார்ப்போம் வாங்க. அடுப்பில் நம்ம வந்து கடாயை வச்சாச்சு. தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தக்காளி ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்குறோம். இது வந்து ஒரு சும்மா கொஞ்சம் ஒரு இரநூறு கிராம் வேக வச்சு எடுத்துருக்குறோம். இப்போ எண்ணெய் வந்து சூடாகட்டும். நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா கடுகு போட்டுருவோம். கத்திரிக்காய் வந்து நல்லா கட் பண்ணி தண்ணியில் போட்டுருங்க. ஏன்னா அப்படியே கட் பண்ணி வச்சிங்கன்னா அது வந்து கருப்பாயிடும். ஸோ தண்ணியில் போட்டு வச்சுருங்க. இப்போது கடுகு பொரியுது. உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டுப்போம். ஆனால் இது ரொம்ப சூப்பரான ஒரு டிஷ்ஷுங்க. இது ரொம்ப காரசாரமாக இருக்கும். அருமையான ஒரு தொக்கு இது. சப்பாத்தி பூரிக்கெலாம் ரொம்ப ஹைலைட்டு, தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். ஆனால் நான் இது வந்து அப்படியே சாப்பாடு கூட நம்ம அப்படியே பிசைஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப சுவையான இருக்கும். கிராமத்து ஸ்டைல் நம்ம செய்கிறோம். ரொம்ப அற்புதமான ஒரு காய்கறிகள் இது. பாருங்கள், புரியுது. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுருவோம். கூடவே நம்ம என்ன பண்ணலான்னா வெட்டி வச்ச வெங்காயத்தை போட்டு விட்ருவோம். போட்டு நல்லா வதக்குவோம். இது நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் மக்களே, ரொம்ப அருமையான ஒரு டிஷ்ஷு தான் அது. சூப்பராக இருக்கும். ஏன்னா பசங்க சில பேர் காராமணி இதெல்லாம் வந்து வேக வச்சு சுண்டல் மாரி பண்ணி கொடுத்தா சில பேர் சாப்பிடுவாங்க, சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு இந்தமாரி ஒரு தொக்கு மாரி பண்ணி கொடுத்தீங்கன்னா இது ரொம்ப சுவையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் எல்லாருக்கும் இது ரொம்ப பிடிக்கும். இது நம்ம வீட்டு ஸ்டைலில் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம், கிராமத்து ஸ்டைலில். இது நல்லா வதங்கட்டும் வெங்காயம். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். பாருங்கள், நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுப்போம். போட்டு ரெண்டும் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இந்த நேரத்தில் நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா உப்பு எதுக்கு போடுறோம்னா, இது நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா கோர்வையாக மசிஞ்சிடும். அப்போ நான் வந்து நம்ம உப்பு சேர்க்கறது தான் போடுறோம். தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. காரம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, உப்பு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம கடைசியில் வந்து டேஸ்ட்டு பார்த்துக்கலாம், அப்போ போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இது வெங்காயம் தக்காளி மசிகிறதுக்காக நம்ம கோர்வையாக போடுறோம். கூட கொஞ்சம் கொத்தமல்லி கிள்ளி போட்டுப்போம்.
நல்லா மசைட்டோம், அதுக்கு வெயிட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுமே கோழியாக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து மசாலா போட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் போட்டுப்போம். நம்ம வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம், தேவையான அளவுக்கு காரம். சில பேர் தனித்தனியாக போடுவாங்க, காஷ்மீரி சில்லி போடுவாங்க, சீரகத்தூள், அப்புறம் தனியாத்தூள், வெறும் சில்லி போடுறோம். அப்புறம் நம்ம மொத்தமாக போடுறோம்.
கலருக்காக.
அது வந்து ஒரு கலருக்காக போடுவோம். இது நம்ம வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டுருவோம். இப்போ கரம் மசாலா நம்ம சேர்த்துக்கலாம். கரம் மசாலா வந்து ரொம்ப சுவையான ஒரு எடுத்து கொடுக்கும். இப்போ வந்து நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், கரம் மசாலா போட்டுக்கலாம். சரி, போட்டுட்டு இப்போ என்ன பண்ணலாம், சில்லி பவுடர் போட்டுக்கலாம். கொஞ்சம் காஷ்மீர் சில்லி பவுடர் கலருக்காக போட்டுக்கலாம். அவ்வளோதான், போட்டாச்சு. இது நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். மசாலா பச்சை வாசனை போட்டு வதக்குவோம். இப்போ நம்ம இதில் என்னென்ன போட்டிருக்கோம்னா, மஞ்சள்தூள் போட்டிருக்கிறோம், காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டிருக்கிறோம், குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கிறோம், கரம் மசாலா போட்டிருக்கிறோம். இது நாலு நம்ம போட்டிருக்கிறோம். போட்டு நல்லா வதக்குவோம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, வெட்டி வச்ச கத்திரிக்காய் அதில் போட்டுப்போம். நீங்கள் வந்து கத்திரிக்காவும் வேக வச்சு போடலாம், சீக்கிரத்தில் ஆகும். நம்ம வந்து காரமணியை வேக வச்சு வச்சுருக்கிறோம். ஸோ கத்திரிக்காவை வேக வைக்கல, நம்ம இப்படியே போட்டு பண்ணிக்கலாம்னு ஒரு ஐடியா கொடுத்ததுனால நம்ம இப்படியே போட்டு பண்ணிக்கிறோம். இப்போ வே கத்திரிக்காய் வேக வச்சுருந்தா மொத்தத்தையும் போட்டு அப்படியே பரட்டி எடுக்க வேண்டியதுதான். ஸோ இது வந்து கொஞ்சம் இந்த கத்திரிக்காய் சாறு இறங்கட்டும், அதுக்காக நம்ம என்ன பண்ணோம், இதை மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் தண்ணியை ஊற்றி வேக வச்சுருவோம். நம்ம மூடி போட்டு வேக வச்சுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். கத்திரிக்காய் வந்து சீக்கிரமாக வெந்துடும். அதனால் ரொம்ப வெயிட் பண்ண வேண்டாம். ஒரு நிமிஷம் இல்லை ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணி பார்ப்போம். வெந்துட்ட பிறகு நம்ம மற்ற வேலையை பார்த்துடுவோம். நல்லா நீட்டாக கத்திரிக்காய் வந்து எப்படி வேணால் வெட்டிக்கலாம். சில பேர் நீட் நீட்டாக வெட்டுவாங்க, சில பேர் ரெண்டு நாலாக வெட்டுவாங்க. ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளுடைய தேவை நீட் நீட்டாக வெட்டால் கொஞ்சம் குழஞ்சாலும் நல்லா தெரியும். குட்டி குட்டியாக வெட்டணும்னு வச்சிங்களேன், அது ரொம்ப குழஞ்சிச்சுன்னா ஒரு மாதிரி இதுவாக இருக்கும். இப்போ நம்ம மூடி வச்சுருவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம். இப்போ பார்ப்போம் மக்களே வெந்துச்சான்னு. மூடி எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா அழகாக கத்திரிக்காய் வெந்திருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, வேக வச்ச காராமணி அதில் சேர்த்துருவோம். சிம்பிள், அவ்வளோதான். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ நம்ம சூடாக உடனே சாப்பிட வேண்டாம், ஏன்னா இந்த காராமணி இப்போ தான் போட்டிருக்கோம். இந்த ஒரு நிமிஷம் அப்படியே ஊறிச்சுன்னா இந்த டேஸ்ட்டு, தொக்கு டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். தொக்கு ரெடி ஆகி போச்சு. இப்போ ஒரு ஒரு நிமிஷம் ஒரு பாருங்கள், இப்போ ஒரு நிமிஷம் தான் நல்லா ஊறிட்டு இருக்கோம். இப்போ அழகாக கொத்தமல்லி போட்டு இப்போ நம்ம வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்க வேண்டியது தான். அவ்வளோதான், நல்லா ரெடி ஆகிடுச்சு தொக்கு. கேஸ் ஆஃப் பண்ணிப்போம். இப்போ அழகாக பாருங்கள், சூப்பராக கொதிக்க கொதிக்க அழகாக இருக்குது. இது அப்படியே சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிப்போம். கொஞ்சம் நல்லா காரசாரமாக கொஞ்சம் நெடியாக இருக்குது.
சூப்பரான சப்பாத்தி பூரிக்கு ரொம்ப அருமையான டிஷ்ஷுங்க இது. சத்துள்ள ஒரு ஆகாரம் தான் இது. இது போட்டுட்டு மேலே கொத்தமல்லி போட்டு இறக்கிடுவோம் ஒரு இதுக்காக. டிஷ்ஷு சூப்பரான டிஷ்ஷு பாருங்கள். புகை சுட சுட அற்புதமான கத்திரிக்காய் காராமணி தொக்கு ரெடி. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா கொதிக்க கொதிக்க வருது பாருங்கள். ஸோ தொடர்ந்து நீங்கள் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.
ஹலோ மக்களே, welcome to கற்றது சமையல். நல்லா சமைப்போம், நல்லா சாப்பிடுவோம்.